நண்பர்களே, வணக்கம். நம் அனைவருக்கும் ஒரு பொதுவான எதிரி இருக்கிறான். அவன் நம் கனவுகளை திருடுகிறான், நம் இலக்குகளை தள்ளி போட வைக்கிறான். அவன்தான் தள்ளிப்போடுதல். ஆனால் இந்த கதையை கேட்டபின் அந்த எதிரியை நீங்கள் எப்படி வெல்வது என்று தெரிந்து கொள்வீர்கள். ஒரு காலத்தில் அழகிய கிராமத்தில் ராமசாமி என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு வயதாகிவிட்டது. ஆனால் மனதிலோ இளமை துடிப்பு குறையவே இல்லை. அவர் ஒருமுறை தன் நிலத்தில் ஒரு புதிய ரக நெல்லை விதைக்க விரும்பினார். அந்த நெல் மிகவும் வளமான விளைச்சலை தரும் என்று கிராம மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு இருந்தது. ராமசாமி மிகவும் உற்சாகமாக இருந்தார். ஆனால் அவரது நண்பர்கள் சிலர், ராமசாமி, ஏன் இந்த வயதான காலத்தில் உனக்கு இந்த ரிஸ்க், இப்போ எதுக்கு இருக்கிற நெல்லே போதும் என்று சாதாரணமாக கூறினர். இன்னும் சிலர், ராமசாமி, இந்த வாரம் மழை பெய்யும் போல இருக்கு, அடுத்த வாரம் விதைக்கலாமே என்று தள்ளி போட சொன்னார்கள். ஆனால் ராமசாமி எதற்கும் செவிசாய்க்கவில்லை. அவர் ஒரு விஷயத்தை உறுதியாக நம்பினார். ஒரு நல்ல வேலையை செய்ய நினைத்தால் அதை இப்போதே செய்ய வேண்டும். நாளைக்கு என்று தள்ளி போட்டால் அந்த நாளை நாம் இழந்து விடுவோம். அந்த நாளின் மாலையிலேயே வானம் மேகமூட்டத்துடன் இருந்தாலும் ராமசாமி தன் விதைகளுடன் வயலுக்குச் சென்றார். மெதுவாக ஒவ்வொரு விதையாக மண்ணில் புதைத்தார். சரியாக அதே இரவில் கனமழை பெய்தது. கிராமமே குளிர்ந்தது. அடுத்த நாள் காலை கிராம மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். ராமசாமி விதைத்திருந்த நிலம் முழுவதும் விதைகள் சரியாக புதைக்கப்பட்டு மழை நீரால் நன்கு ஊறி முளைவிட தயாராக இருந்தன. ஆனால் மழை வரலாம், அடுத்த வாரம் விதைக்கலாம் என்று காத்திருந்த மற்ற விவசாயிகளின் நிலங்கள் வறண்டு கிடந்தன. அவர்களுக்கு மீண்டும் நிலத்தை தயார் செய்ய பல நாட்கள் ஆனது. ராமசாமியின் நிலத்தில் புதிய ரக நெல் செடிகள் மிக விரைவாக வளர்ந்து பசுமையாக காட்சியளித்தன. அவருக்கு நல்ல விளைச்சல் கிடைத்தது. கிராமத்திலேயே முதல் ஆளாக நல்ல லாபத்தையும் பார்த்தார். மற்ற விவசாயிகள் தங்கள் தவறை உணர்ந்தனர். நாம் ஏன் தள்ளி போட்டோம் என்று வருந்தினர். ராமசாமிக்கு வயது அதிகரிக்கலாம், ஆனால் அவருடைய மனதின் தெளிவும் உடனடியாக செயல்படும் குணமும் அவருக்கு வெற்றியை தேடித் தந்தன. ராமசாமியின் வெற்றி நமக்கு எதை காட்டுகிறது? அவர் நாளை என்ற வார்த்தையின் மாயவலையில் சிக்கவில்லை. அதுதான் ரகசியம். ஒரு நிமிடம் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். எத்தனை வாய்ப்புகளை நீங்கள் நாளை என்று சொல்லி தள்ளி போட்டிருக்கிறீர்கள்? காலையில் சீக்கிரம் எழலாம், அடுத்த வாரம். புதிய திறனை கற்றுக்கொள்ளலாம், அடுத்த மாதம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தலாம், அடுத்த ஆண்டு. இந்த காத்திருப்பு என்பது ஒரு மெதுவான நஞ்சு போல. இது உங்கள் ஆற்றலையும் நேரத்தையும் கனவுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொல்கிறது. வெற்றி என்பது நீங்கள் செய்ய விரும்பும் விஷயங்களை ஒத்தி போடாமல் உடனடியாக செய்வதில்தான் இருக்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், சரியான நேரம் என்று எதுவும் இல்லை. இப்போது நீங்கள் இருக்கும் நொடிதான் உங்கள் இலக்கை தொடங்க மிகவும் சரியான நேரம். பெரிய ஆரம்பம் தேவையில்லை. நீங்கள் எவ்வளவு சிறியதாக தொடங்குகிறீர்கள் என்பது முக்கியமில்லை. நீங்கள் தொடங்குகிறீர்களா என்பதுதான் முக்கியம்.
ஒத்தி வைத்தால் நஷ்டம் உங்களுக்கே. நீங்கள் ஒரு வேலையை தள்ளி போடும்போது உங்கள் போட்டியாளர் அதை இப்போதே செய்து கொள்கிறார். இன்றைய சிறிய முயற்சி நாளை மாபெரும் வெற்றியாக மாறும். எனவே உடனடியாக முடிவெடுங்கள். இனி தயக்கமில்லை, இனி தள்ளி போடுதல் இல்லை. உங்கள் மனதின் ஓட்டத்தில் இருக்கும் தள்ளி போடுதல் என்ற சுவிட்சை இப்போதே அணைத்து விடுங்கள். நீங்கள் நினைத்ததை செய்து முடிக்க உங்கள் கையில் இருந்த இந்த ஒரு நொடி மட்டுமே போதும். போராடுங்கள், இப்போதே செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். மேலும் இது போன்ற ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரு லைக் போட்டு உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளையும் உங்கள் நாளாக மாற்றுங்கள். நன்றி.